கோவாக்சின் தடுப்பூசி பாதுகாப்பது பாதுகாப்பானது என பாரத் பயோடெக் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. கோவாக்சின் தடுப்பூசி பாதுகாப்பானது என பாரத் பயோடெக் நிறுவனம் தற்போது விளக்கம் அளித்துள்ளது. கோவிஷீல்டு தடுப்பூசி தொடர்பான தகவல் பரவிய நிலையில் தற்போது கோவாக்சின் தடுப்பூசி பாதுகாப்பானது என பாரத் பயோடெக் நிறுவனம் விளக்கம் அளித்துள்ளது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். யோகேஸ்வரன், இப்ப கோவாக்சின் தடுப்பூசி பாதுகாப்பானது அப்படின்னு பாரத் பயோடெக் நிறுவனம் சொல்லியிருக்காங்க. இது இது தொடர்பான கூடுதல் தகவல்களை விரிவா சொல்லுங்க.
பூர்ணிமா, ரெண்டாயிரத்தி இருபதுல உலகளாவிய இந்த கொரோனா தொற்று என்பது உருவெடுக்கக்கூடிய நிலையில கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இறுதி கட்டத்துல இந்தியாவுல கொரோனா தடுப்பூசி என்பது செலுத்தப்பட்டது. முதல்ல கோவிஷீல்டு என்று சொல்லப்படக்கூடிய தடுப்பூசி தான் இந்தியா முழுவதுமே பெரும்பாலான மக்களுக்கு முதற்கட்டமாக செலுத்தப்பட்டது நமக்கு நினைவிருக்கலாம். இரண்டாவதாக தான் கோவாக்சின் என்பது இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட தடுப்பூசி என்பது செலுத்தப்பட்டது. இந்த நிலையில சமீபத்துல பிரிட்டன் நீதிமன்றத்துல ஒரு வழக்கு விசாரணையின் போது கோவிஷீல்டு தயாரிப்பு நிறுவனமான மூல தயாரிப்பு நிறுவனமான அஸ்ட்ராஜெனகா நிறுவனத்தை பொறுத்தவரை இந்த தடுப்பூசி செலுத்தி கொண்டதால் அரிதான ஒரு பக்க விளைவுகள், குறிப்பாக ரத்தம் உறைதல், ரத்த திட்டுக்கள் பாதிப்படைதல், இப்படியான அரிதான பக்க விளைவுகள் ஏற்படும் என அந்நீதிமன்றத்துல தெரிவித்திருந்தது. இது சர்வதேச செய்தி நிறுவனங்களால் செய்தியாக வெளியிடப்பட்ட நிலையில இந்தியாவுல பெரும்பாலான மக்கள் கிட்டத்தட்ட நூத்தி எழுபத்தி ஐந்து கோடி டோஸ் அளவுக்கு கோவிஷீல்டு தடுப்பூசி என்பது இந்தியாவுல செலுத்தி இருக்கிறாங்க. அவங்க அனைவருக்குமே ஒரு அச்சம் என்பது எழுந்தது. நாட்டில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி மக்கள்ல பெரும்பாலானோர் இந்த கொரோனா தடுப்பூசியை செலுத்தி கொண்ட நிலையில இந்த கொரோனா தடுப்பூசி காரணமாக தங்களுக்கு ஏதேனும் பக்க விளைவுகள் ஏற்பட்டிருக்குமோ என்ற அச்சங்கள் என்பது சமீப நாட்களாக நிலவி வந்த நிலையில இந்தியாவுல மற்றொரு தயாரிப்பு நிறுவனமான பாரத் பயோடெக் நிறுவனம் தங்களுடைய தயாரிப்பு தடுப்பூசியான கோவாக்சின் தடுப்பூசி பாதுகாப்பானது என்றும் எந்த விதத்திலும் பாதுகாப்பு குறைபாடுகள் இல்லை என தெரிவித்து பொது வெளியில் விளக்கம் என்பதை வெளியிட்டிருக்கிறாங்க. இது தொடர்பாக பாரத் பயோடெக் நிறுவனம் அவருடைய பொது வெளியில வெளியிடப்பட்டக்கூடிய அந்த விளக்க செய்தியில கோவாக்சின் தடுப்பூசியை பொறுத்தவரை இந்திய மருத்துவ கட்டுப்பாட்டு ஆணையத்தால் பலமுறை சோதனைக்கு உட்படுத்தப்பட்டு இது மக்களுக்கு எந்த வகையிலும் பாதிப்பை ஏற்படுத்தாது அல்லது எதிர்காலத்துல பக்க விளைவுகளை ஏற்படுத்தாது என்று சான்றளிக்கப்பட்ட பிறகே கோவாக்சின் தடுப்பூசி என்பது இந்தியாவுல பொதுமக்களுக்கு செலுத்தப்பட்டது என்ற ஒரு விளக்கத்தை அளித்திருக்கிறார்கள். அதே நேரத்துல பாரத் பயோடெக் நிறுவனத்தால் இந்த கொரோனா தடுப்பூசிக்கான கோவாக்சின் தடுப்பு மருந்து மட்டுமல்ல, இன்னும் பல பல்வேறு தடுப்பூசி மருந்துகள் தயாரிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில தங்களால் நிறுவனத்தால் தயாரிக்கப்படக்கூடிய தடுப்பூசி மருந்துகள் அனைத்தும் பாதுகாப்பு சார்ந்தவை என்றும் பாதுகாப்பு சார்ந்த விஷயங்களுக்கு நாங்கள் அதிக முக்கியத்துவம் அளிக்கிறோம். ஆகவே தங்களுடைய தடுப்பூசியை செலுத்திக் கொண்டது, முக்கியமாக கோவாக்சின் தடுப்பூசியை செலுத்திக் கொண்டவர்களுக்கு எந்தவித பக்க விளைவுகளோ அல்லது எதிர்காலத்துல பக்க விளைவுகள் ஏற்படாது என்ற ஒரு உறுதியை அளித்துதான் தற்போது இந்த விளக்கங்கள் என்பதை வெளியிட்டிருக்கிறது பாரத் பயோடெக் நிறுவனம். பூர்ணிமா.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.